வணக்கம், நான் உங்கள் golden Damu, golden Sujithra nursery garden, Thiruvadisoolam, Chengalpattu மாவட்டம். வாரம் ஒரு தாவரம். வாரம் ஒரு தாவரத்துல மூலிகை செடியில நாம இன்னைக்கு சீனி துளசி பார்க்கலாம் வாங்க. அதாவது சீனி துளசி இது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டீவியா ரிபோடயானான்னு பேரு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இதனோட தாய்நாடு பார்த்தீங்கன்னாக்கா தென் அமெரிக்கா நாட்டை சேர்ந்ததுங்க. இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அந்த மருத்துவ குணம் என்னன்னு தான் நம்ம பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா தோல் வியாதியை சரி பண்ணுது, வாய் புண்ணை சரி பண்ணுது, கொலஸ்ட்ராலை குறைக்குது, ரத்த அழுத்தத்தை குறைக்குது, அதாவது பிபியை சரி பண்ணுது, ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவை குறைக்குது. இந்த சீனி துளசியில பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண சர்க்கரையை விட முப்பது மடங்கு அதிகமா இருக்கும் இனிப்பு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஐம்பது கிராம் வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஐம்பது கிராம் இனிப்பை விட அதுல இருந்து முப்பது மடங்கு இதுல அதிகப்படியான இனிப்பு இருக்குங்க. அதனால சர்க்கரை வியாதி நோயாளிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்துறது இல்லை. அவங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செடி இது. அதாவது இந்த சீனி துளசி பார்த்தீங்கன்னாக்கா ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையோட அளவை குறைக்குதுங்க. அப்புறம் ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துதுங்க. அதாவது பிபி சுகரை குறைக்கக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த செடிங்க இந்த சீனி துளசி. நாலு, இந்த சீனி துளசியில பார்த்தீங்கன்னாக்கா கலோரிகள் கிடையாதுங்க. அதாவது இப்போ நம்ம கரும்பு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அதுல நிறைய கலோரிகள் இருக்கும். சர்க்கரை வியாதி உள்ளவங்க அதை சாப்பிட முடியாது. ஆனா இந்த சீனி துளசியில கலோரிகள் கிடையாதுங்க. அதனால சர்க்கரை வியாதி உள்ளவங்க தாராளமா இதை பயன்படுத்தலாம், சாப்பிடலாங்க. அதாவது இந்த சீனி துளசியை எப்படி நாம உட்கொள்ளலாம் அப்படின்னாக்கா, இதை நீங்க பச்சை இலையாவும் எடுத்துக்கலாங்க. காய்ஞ்ச இலைகளை சேகரித்து பொடியாக்கி, அதாச்சும் பவுடராக்கி நீங்க டீ, காஃபி, பொங்கல், கேசரி இந்த மாதிரி இனிப்பு வகையில செஞ்சு சாப்பிடலாம். அதனால சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்துறது இல்லை. அது அதுக்கு நேர்மாறா பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரையோட அளவை குறைக்குது, சர்க்கரை வியாதியை சீக்கிரம் குணமடைய செய்யுதுங்க. அதாவது இந்த சீனி துளசியை வளர்க்கிற முறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது முதல் முதல்ல மகாராஷ்டிராவில் தான் நிறைய பயிரிட்டாங்க. இப்போ நமக்கு இங்கே சென்னை கிளைமேட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறுபது எழுபது சதவீதம் நிழலில் வளர்க்கணும். அதாச்சும் இதுக்கு வந்து நல்ல மண் வளம் இருக்கணும். அதாச்சும் செம்மண், மணல் அந்த மாதிரி உண்டான கலவை இருக்கணும். மண்புழு உரம் இதுக்கு சிறப்பானது. இதை நீங்கள் தொட்டிலையும் வளர்க்கலாம், தரையிலையும் வளர்க்கலாம். நீர் சரியான அளவில் இருக்கணும். அதிகப்படியானாலும் இந்த செடிகள் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதுக்கு நீர் மட்டும் சரியான அளவில் இருக்கணும், நிறைய இருக்கக்கூடாது. மேலும் இதை நீங்கள் நல்லா வளர்க்கணும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு அடி மூணு அடி வரைக்கும் வளர்க்கலாம் இந்த செடியை. அப்படி வளர்க்கணும் அப்படின்னா இந்த பூக்களை நீங்கள் கிள்ளணும்.
பார்க்குறீங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பூக்கள் வர்றதை கிள்ளி விட்டுட்டீங்கன்னாக்கா இந்த செடிகள் நல்லா வளர்ச்சி அடையும். இதுல இருந்து நீங்க நிறைய பயன்பாட்டுக்கு உண்டான இலைகளை எடுத்துக்கொள்ளலாம். மேற்படி பார்த்தீங்கன்னாக்கா செமி ஷேடு செமி ஷேடு இருந்துச்சுன்னா நல்லா வளரக்கூடியதுங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நோய்களை தீக்குதுங்க. சர்க்கரை நோயை தீக்குது, ரத்த கொதிப்பை சரி பண்ணுது, ஜீரணத்தை சரி பண்ணுது, தோல் வியாதியை சரி பண்ணுது, இதய நோய்களை சரி பண்ணுது. அதனால கண்டிப்பா இது ஒவ்வொரு வீட்லையும் இருக்க வேண்டிய செடி இருந்துச்சுன்னா நல்லது. மேலும் மூலிகை செடிகளை பத்தி அறியணும்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.